ஏழாம் வகுப்பு தேர்ட் டேர்ம் கடிதம். உங்கள் ஊரில் நடைபெறும் திருவிழாவை காண வருமாறு அழைப்பு விடுத்து உறவினர் ஒருவருக்கு கடிதம் எழுதுக. 20/3/2024 கரூர். அன்புள்ள சித்தப்பா அவர்களுக்கு, இங்கு நானும் என் பெற்றோரும் நலம். அதுபோல் அங்கு உங்கள் நலமும் மற்றவர்கள் நலமும் காண அதிக ஆவல். எங்கள் ஊரில் 1/4/2024 அன்று கோவில் திருவிழா நடைபெற இருக்கிறது. சென்ற வருடம் திருவிழாவிற்கு நீங்கள் வரவில்லை. அதனால் இந்த வருடம் நீங்கள் கண்டிப்பாக திருவிழாவிற்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். உங்கள் அன்பு மகள் கவிதா. உரைமேல் முகவரி: பெறுநர் வி. முருகன், 18, மாடவீதி, மதுரை 4.